வெள்ளம் மண் சரிவு காரணமாக இதுவரைக்கும் அறுநூற்றி இருபத்தி ஏழு மரணங்கள் பதிவாகியிருக்கு. அறுநூற்றி இருபத்தி ஏழு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கு. நூற்றி தொண்ணூறு பேரை தேடி தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகள் பல பிரதேசங்கள்லையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. குறிப்பாக மலையக பிரதேசங்களில், கண்டி மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்கள்லையும் இந்த மாதிரியான தேடுதல் நடவடிக்கைன்றது இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையாக இருக்கலாம், பாகிஸ்தான், இந்தியா என்று சொல்லப்படுற ரெண்டு நாடுகளினுடைய உதவியோடையும் தொடர்ச்சியாக மீட்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருது. சில இடங்கள்ல இருந்து இன்றைக்கும் கூட பலருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் வெளிநாடுகள் செய்து கொண்டிருக்கிற உதவின்றது தொடர்ச்சியாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல், பல நாடுகளும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல், பூகோள அரசியல் ரீதியான போட்டிகள் இருக்கிற பல நாடுகள் கூட எந்த விதமான வித்தியாசமும் இல்லாமல் இலங்கைக்கு தொடர்ச்சியான உதவிகளை அறிவிச்சு கொண்டிருக்கு. தொடர்ச்சியான உதவிகள் இலங்கைக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கு. அமெரிக்காவினுடைய பேரிடர் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்ட ரெண்டு விமானங்கள் இன்றைக்கு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்திருந்தது. அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்கம், இலங்கை அதிகாரிகளும் பாதுகாப்பு பிரதி அமைச்சரும் அந்த இடத்துக்கு போயிருந்தாங்க. அதுல வந்து வருகை தந்திருக்கிற கிட்டத்தட்ட அறுபதுக்கும் அதிகமான அமெரிக்க விமானப்படையினுடைய அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. ரெண்டு கிழமைகளுக்கு இவங்க இலங்கையில தங்கியிருப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இலங்கை அதிகாரிகள், இலங்கையினுடைய பாதுகாப்பு துறையோடு சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் வந்து பொதுமக்களுக்கான செயற்பாடுகளை, பொதுமக்களை காப்பாற்றுற, பொதுமக்களை மீட்கிற நடவடிக்கையில துரிதமாக கவனம் செலுத்த முடியும். விநியோக செயற்பாடுகளை அமெரிக்காவினுடைய விமானப்படை பொறுப்பேற்றிருக்கு என்ற மாதிரியான செய்தி இன்னைக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. பொதுமக்களுக்கு தேவையான தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கான உதவிகள் அமெரிக்காவினுடைய விமானப்படையால் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான பொருட்களும் இந்த ரெண்டு விமானங்களையும் கொண்டு வரப்பட்டிருக்கு. தாய்லாந்துல இருந்த அமெரிக்காவினுடைய விமானப்படை தளத்தில இருந்த ஒரு விமானம், ரெண்டு விமானங்கள் இலங்கைக்கு வந்திருக்கு. சி ஒன் த்ரீ ஜீரோ ஜேன்னு சொல்லப்படுற ரெண்டு விமானங்கள். இந்த ரெண்டு விமானங்களையும் வந்து தரையிறக்கிறது, டேக் ஆஃப் பண்ற சந்தர்ப்பங்கள்ல அதுக்கு தேவையான ஏர்ஃபீல்டு இல்லாத ஒரு பிரச்சனையும் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இருக்கு. அதுலயும் குறிப்பா மத்திய மலைநாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகமான பாதிப்புகள், சேதங்கள் ஏற்பட்டிருக்கிற அந்த பிரதேசத்துக்கான விநியோகம்ன்றதுதான் அதிகமானது, முக்கியமானது. அந்த அடிப்படையில மத்திய மலைநாட்டுக்கு இந்த ரெண்டு விமானங்களையும் கொண்டு போக முடியாத நடைமுறை ரீதியான ஒரு சிக்கலும் இருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்டிருந்தது, அமெரிக்க தூதரகம் அறிவிச்சிருந்தது, அனுராதபுரத்துக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இந்த விமானங்கள் பயணம் செய்யும், பொருட்கள் கொண்டு போகப்படும் என்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருந்தது. கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அமெரிக்காவினுடைய ரெண்டு விமானங்கள் வந்திருக்கு. அதில் இருக்கிற பொருட்கள் வேற ஹெலிகாப்டர்கள் ஏற்றப்பட்டு மலையக பிரதேசங்களுக்கு சில நேரங்களில் கொண்டு போகப்படலாம். இந்த மாதிரியான ஏர்ஃபீல்டு சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கிறதால துரிதமா மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுறதுக்கான அறுபதுக்கும் அதிகமான குழுவை சேர்ந்தவர்கள் எல்லா வசதிகளும் இருக்கிற இந்த விமானத்துல பயணம் செய்து இலங்கைக்கு வந்திருந்தாலும் கூட மத்திய மலைநாட்டுக்கு இந்த விமானங்களை கொண்டு போக முடியாம இருக்கு என்ற நடைமுறை சிக்கலும் இதுல வந்து முக்கியமானது. அப்படியா இருந்தாலும் இலங்கைக்கு பேரிடர் காலத்திலே இருந்தாலும் சரி, அதுக்கு பிறகு மீள்கட்டுமான செயற்பாடுகளே இருந்தாலும் சரி, அமெரிக்காவினுடைய உதவி தொடர்ச்சியா கிடைக்கும் சொல்லி அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் திரும்பவும் ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. ஏற்கனவே ஏராளமான பொருட்கள், நிவாரண உதவிகள் அமெரிக்காவால் அறிவிக்கப்பட்டிருந்தது. அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தரப்பினுடைய உதவியும் இப்ப பெற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. விமானப்படை நேரடியாக களமிறங்கி இருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இன்னொரு பக்கம் மற்ற நாடுகள், ஏராளமான நாடுகள் தொடர்ச்சியான உதவிகளை செய்து கொண்டிருக்கு. சில இடங்களில் மீட்பு நடவடிக்கைகள் பாகிஸ்தானுடைய இராணுவத்தாலையும் இந்திய இராணுவத்தாலையும் முன்னெடுக்கப்பட்டு வருது. மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுது. சில இடங்களில் பாலங்களை புனரமைக்கிற செயற்பாடுகள் இந்திய இராணுவத்தால வடபகுதியிலேயும் அந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. மலையகத்திலேயும் பாலங்கள் நிர்மாணிக்கிற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. தற்காலிகமான இரும்பு பாலங்கள், அதுக்கான கட்டுமானங்கள் கொண்டு வரப்பட்டு நேரடியாக இந்திய இராணுவத்தினுடைய பொறியியல் பிரிவு இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கு. இலங்கை இராணுவத்தினுடைய உதவியோட ரெண்டு தரப்பும் சேர்ந்து இந்த மாதிரியான செயற்பாடுகள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பாக மீட்பு நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் கண்டி மாவட்டத்தினுடைய பல பிரதேசங்களையும் இந்திய இராணுவம் மீட்பு நடவடிக்கையில ஈடுபட்டிருந்தது. இன்றைக்கும் கூட தொழுவ பிரதேசத்துல ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஏற்கனவே மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த சந்தர்ப்பத்தில் மண் சரிவு ஏற்பட்டு ஒன்பது நாட்களுக்கு முதல்ல அந்த குடும்பத்தினுடைய அப்பா அவனுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. தாயிட சடலமும் ரெண்டு பிள்ளைகளோட சடலமும் மீட்கப்படாமல் இருந்தது. தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்திய இராணுவத்தினுடைய மீட்பு நடவடிக்கையில் அந்த குடும்பத்தினுடைய தாய் ரெண்டு பிள்ளைகளோட சடலங்கள் தொழுவ பிரதேசத்தில் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் பாகிஸ்தானுடைய மீட்பு குழுவும் தொடர்ச்சியாக கம்பள பிரதேசத்துல மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருது. நாலு வீடுகள், ஒரு கிராமத்துல வந்து நாலு வீடுகள் சேதமடைஞ்சு எட்டு பேர் காணாம போன சம்பவம் பதிவாகி இருந்தது. நாலு பேருடைய சடலங்கள் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. மற்ற நாலு பேருடைய சடலங்களை தேடி பாகிஸ்தானுடைய மீட்பு குழு தொடர்ச்சியான தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருது. அதிநவீன கருவிகளை நாங்கள் பயன்படுத்துகிறோம். எதிர்வர போற ஒரு சில ரெண்டு மூன்று நாட்களுக்குள்ள சடலங்கள் கண்டுபிடிக்கப்படும் என்ற வாக்குறுதியும் மீட்பு குழுவை சேர்ந்த ஒரு உறுப்பினரால் இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொல்லப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பக்கம் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய கே நைன் படைப்பிரிவு விசேட தொழில்நுட்ப நவீன கருவிகளை பயன்படுத்தி கொண்டும் மோப்ப நாய்களை பயன்படுத்தி கொண்டும் மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தது. ரம்புக்கெல பிரதேசத்துல ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய படைப்பிரிவு நேற்று பத்து சடலங்களை கண்டுபிடிச்சிருந்தது. இன்றைக்கு ரஜதலாவ பிரதேசத்துல எட்டு சடலங்கள் ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மீட்பு குழுவால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் யுஏஇ ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மீட்பு குழு இலங்கையினுடைய சில பிரதேசங்கள்ல வந்து பதினெட்டு சடலங்களை கண்டுபிடிச்சிருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய இந்த குழுவினுடைய செயற்பாடுகள் மட்டும் கிடையாது, ஏற்கனவே ஏராளமான நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கும் கூட ஒரு விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு நிவாரணப் பொருட்களோட வந்திருக்கு. இன்னும் ஒரு பக்கம் இந்தியாவினுடைய உதவியை பொறுத்த வரைக்கும் மருத்துவ முகாம் கண்டியில நடத்தப்பட்டு வருது. கண்டியில நடத்தப்பட்ட மருத்துவ முகாம்ல இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமானவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் உத்தியோகபூர்வமான ஒரு தரவு இன்னைக்கு வெளியிடப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் சில வீதிகளில் பாலங்களை புனரமைக்கிற செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருது. அதுலையும் குறிப்பா கிளிநொச்சி பரந்தன் முல்லைத்தீவு வீதியில வந்து ஏ தேர்ட்டி ஃபைவ் வீதியில ஒரு பாலத்தை நிர்மாணிக்கிறதுக்கான செயற்பாடுகள், முதற்கட்ட செயற்பாடுகள் இந்த இலங்கையினுடைய இராணுவத்தாலையும் இந்திய இராணுவத்தாலையும் பொறியியல் பிரிவாலையும் இந்த செயற்பாடு வந்து ஆரம்பிக்கப்பட்டு வருது. மலையகத்துல சில பிரதேசங்கள்லையும் பாலங்கள் வீதிகளை புனரமைக்கிற செயற்பாடுகள் இருக்கலாம். புத்தளத்திலையும் இந்திய இராணுவத்தினுடைய இந்த மாதிரியான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
தமிழ்நாடு அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆயிரம் மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்களை இலங்கைக்கு அனுப்பி வச்சிருந்தது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய நேரடி கண்காணிப்பு உத்தரவுக்கு அமைய இந்த செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதனுடைய முதற்கட்டமா மூன்று கப்பல்கள்ல முன்னூறு மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்கள் இன்னைக்கு கொழும்புக்கு வந்திருக்கு. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷியா இதை வந்து வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்கிட்ட உத்தியோகபூர்வமா கையளிச்சிருக்கிறாரு. மற்ற எண்ணூறு மெட்ரிக் டன் நிவாரணப் பொருட்களும் நாளைக்கு திருகோணமலை துறைமுகத்தை வந்தடையும் என்று சொல்லியும் ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வெளிவந்திருக்கு. இந்தியாவினுடைய உதவி என்றது தொடர்ச்சியா இந்த சந்தர்ப்பத்திலையும் கிடைச்சு கொண்டிருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி பாகிஸ்தானுடைய நிவாரணப் பொருட்கள், பாகிஸ்தானுடைய மீட்பு குழு ஒரு பக்கம் செயற்பட்டு வருது, இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுடைய நிவாரணப் பொருட்களும் ஏற்கனவே அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இதை தவிர சில நாடுகள் தொடர்ச்சியான உதவிகளை செய்து வருது. ஆஸ்திரேலியாவினுடைய நிவாரணப் பொருட்களை ஏற்றின கப்பலும் ஏற்றின ஒரு விமானமும் இன்றைக்கு இலங்கைக்கு வந்திருந்தது. இன்னும் ஒரு பக்கம் மியன்மார், மாலைதீவு, சைனா, ஜப்பான், சுவிட்சர்லாந்துன்னு சொல்லி பல நாடுகளும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம தொடர்ச்சியான உதவிகளை இலங்கைக்கு அறிவிச்சு கொண்டிருக்கிறத, இலங்கைக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறத நாங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். பல இடங்கள்லையும் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. நிவாரணப் பொருட்களை ஏற்றின விமானங்களும் கப்பல்களும் தொடர்ச்சி இலங்கைக்கு வந்து கொண்டிருக்கு. சாதாரண பொதுமக்கள பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை வளம நிலைமைக்கு திருப்புறதுக்கான முயற்சிகள் மிக தீவிரமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருது. வெளிநாடுகளினுடைய உதவி, வெளிநாட்டு நிறுவனங்களினுடைய உதவி, இலங்கை அரசாங்கத்தினுடைய செயற்பாடு, பாதுகாப்புத்துறையினுடைய செயற்பாடு, தன்னார்வ தொண்டர்கள் என்று சொல்லி எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களோட வாழ்க்கையை கட்டியெழுப்புறதுக்கான முதல் கட்ட செயற்பாடுன்றது துரிதமா முன்னெடுக்கப்பட்டு வருது. இன்னும் ஒரு பக்கம் வானிலை சம்பந்தமா, மண் சரிவு சம்பந்தமான எச்சரிக்கைகளும் தொடர்ச்சியா விடுக்கப்பட்டு வருது. ஏற்கனவே சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கும் நாலு மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. கண்டி, கேகால, குருநாகல், மாத்தளன்னு சொல்லப்படுற நாலு மாவட்டங்களினுடைய பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண் சரிவு சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதை தவிர மேல் சபரகமுவ மாகாணங்கள்லையும் காலி மாத்தர மாவட்டங்கள்லையும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகலாம், இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி கிடைக்கலாம்னு சொல்லியும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கு. சர்வதேச நாடுகளினுடைய உதவி மீட்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருது. எதிர்வரப்போற நாட்கள்லையும் இலங்கைக்கு அதிகமான உதவிகள் வந்து சேரும், மீட்பு நடவடிக்கைகளும் தீவிரமா முன்னெடுக்கப்படும் சொல்லி நாங்க நம்புவோம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.